எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி எட்டு ஒன்பது இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம பிப்ரவரி ஏழாம் தேதிக்கான current affairs பார்த்துருப்போம் இல்லையா, அதோட ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். பிப்ரவரி ஏழாம் தேதிக்கான current affairs revision first question, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer S P Muthuraman. So எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எம்எஸ்எம்இ வங்கிகளுக்கு வழங்கப்படும் பிணையில்லா கடன் உச்சி வரம்பை ரிசர்வ் வங்கி எத்தனை லட்சமாக உயர்த்தியுள்ளது? ஆன்சர் இருபது லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அக்னி த்ரீ நடுத்தர ரக பாலிஸ்டிக் ஏவுகணை எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது? ஆன்சர் சந்திப்பூர். கடல் ஆமை பாதுகாப்பு மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் சென்னையில. சமீபத்தில் குளிர்சாதன இயந்திரங்கள் உற்பத்தி ஆலையை முதலமைச்சர் ஸ்டாலின் எங்கு திறந்து வைத்துள்ளார்? ஆன்சர் திருவள்ளூர். பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சியின் எத்தனையாவது பதிப்பு இந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஒன்பதாவது பதிப்பு. பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடக தளங்களை பயன்படுத்த தடை விதித்துள்ள ஐரோப்பிய நாடு எது? ஆன்சர் ஸ்பெயின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தூய்மையான துறைமுக விருதை எந்த துறைமுகம் வென்றுள்ளது? ஆன்சர் பாரதீப் துறைமுகம். பத்தாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எந்த ரெண்டு நாடுகளில் நடைபெறுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா. You nineteen உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? ஆன்சர் இந்தியா தான் சாம்பியனா இருக்கு. ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆடவருக்கான பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? Answer Rudrankksh Patil. Rudrankksh Patil. Dream Sports U fifteen table tennis போட்டியில் ஆடவர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Aditya Das. So February எட்டு மற்றும் ஒன்பது இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன குவாட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதுவும் தாமதமாகி விடவில்லை, இன்று தொடங்கினால் கூட வெகு தொலைவு சென்று விடலாம். அதாவது என்னன்னா, நான் ஏற்கனவே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன். ஒரு மர ஒரு மரத்தை நடுறதுக்கு எது பெஸ்ட் டைம் அப்படின்னா, ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நீங்கள் நட்டிருந்தீங்க அப்படின்னா அதோட பலன்களை இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ செகண்ட் பெஸ்ட் டைம் எது ஒரு மரத்தை நடுறதுக்கு அப்படின்னா அது இன்னைக்கு தான். இன்றைக்கும் நடலாட்டி எப்போ நீங்கள் நடுவீங்க, எப்போ அதோட பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும்? ஸோ எதுவுமே தாமதமாகலை. நீங்கள் பண்ணுறதுல இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப நம்ம வாழ்க்கையை கடந்து வந்துட்டோம், நிறைய லேட் பண்ணிட்டோம் அப்படி ரிக்ரெட்லேயே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எதுவும் தாமதமாகி விடலை. இன்னைக்கு நீங்கள் என்ன வேணும்னு நினச்சி அதுக்காக உங்கள் வேலையை தொடங்குனா கூட அது உங்களுக்கு கம்பல்சரி கிடச்சிரும். அது ரொம்ப தூரத்தில் கிடையாது. நீங்கள் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதை பிடிக்கிற தொலைவில் தான் அந்த இலக்கு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த குவாட்.
ஸோ current affairs பார்க்கலாம். தமிழ்நாடு ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பை நிறுவும் இந்தியாவின் முதல் துறைமுகம் எது? ஆன்சர் வ உ சிதம்பரனார் துறைமுகம், விஓ சிதம்பரம் போர்ட் தான் இப்போ ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பு வந்து நிறுவுறாங்க. ஸோ ட்ரோன் ஆன்டி சிஸ்டம், அதாவது என்னன்னா இப்போ இப்போ வ உ சிதம்பரனார் துறைமுகம் அப்படிங்கிறது தூத்துக்குடியில இருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ரேடார் தொழில்நுட்பம் மூலமாக ஜாமிங் வசதி இதெல்லாமே ஒருங்கிணைச்சு இந்த ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பை நிறுவ போறாங்க. ஒரு த்ரீ மந்த்ல இது இன்ஸ்டால் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த ஒரு ஒரு அமைப்பை கொண்டு வர்றது வ உ சிதம்பரனார் துறைமுகம் தான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வராங்க. ஸோ ரேடியோ அதிர்வெண் அப்புறம் ரேடார் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பை நிறுவி ட்ரோன்கள் வந்து பக்கத்தில் வருது அப்படின்னா அதை க கண்டுபிடிச்சிடும். எந்த ட்ரோன் வந்தாலும் அதை கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு பாதுகாப்பு அம்சத்தை மேம்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு துறைமுகமாக வ உ சிதம்பரனார் துறைமுகமானது அடுத்து த்ரீ மந்த்ல உருவெடுக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்டேட் அண்ட் ஸ்கீம், பஸ்தர் பண்டும் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் வந்து சத்தீஸ்கர். சத்தீஸ்கர் ஸ்டேட்ல தான் பஸ்தர் பண்டும் திருவிழா அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்றாங்க. இந்த பஸ்தர் பண்டும் அப்படிங்கிறது ட்ரைபல் பீப்புளுக்காக, ஸோ பழங்குடியின மக்களுடைய கலாச்சாரத்தை வந்து செலிப்ரேட் பண்ணணும், அவங்களுடைய வளர்ச்சியை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற வகையில பஸ்தர் பண்டும் அப்படிங்கிற ஒரு திருவிழா வட்டார அளவில் செலிப்ரேட் பண்றாங்க. ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இந்த பஸ்தர் பண்டும் அப்படிங்கிற திருவிழாவை நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் எந்த பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க? அதை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ பழங்குடியினருடைய கலாச்சாரம் அவங்களுடைய முன்னேற்றத்தை கொண்டாடுறதுக்காக சத்தீஸ்கர் ஸ்டேட்ல பஸ்தர்ல ஜக்தால்பூர்ல மூன்று நாட்களுக்கு, எத்தனை நாளுக்கு? மூன்று நாட்களுக்கு வட்டார அளவுல பஸ்தர் பண்டும் அப்படிங்கிற திருவிழா செலிப்ரேட் பண்றாங்க. அடுத்து சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா கிராம மக்களுக்கு அதிகாரம் அளிக்கணுங்கிறதுக்காக நியாத் நெல்லனார் அப்படிங்கிற திட்டத்தையும் அந்த மாநில அரசு அமல்படுத்திட்டு வராங்க. Next Tamil Nadu current affairs. தமிழகத்தில் சிறை கைதிகளை காணொலி மூலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் முறை எந்த ஆண்டு முதல் அமலில் இருந்து வருகிறது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுலேருந்து. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் சிறை கைதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து காணொலி மூலமாகவே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறது. இப்போ நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த சிறை கைதிகளை வந்து அழைத்துட்டு போவாங்க. அந்த டிரான்ஸ்போர்ட் டைம்ல வந்து அவங்க தப்பிச்சு போகிறது, இந்த மாதிரி காவல்துறையினர் வந்து அவங்கள பார்த்துக்கிறதுக்காக ஒரு மூணு பேர் அவங்க கூட போடுறது, இந்த மாதிரியானதெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ இது காவல்துறையினுடைய வேலையை வந்து குறைக்கக்கூடிய வகையில இந்த சிறை கைதிகளை காணொலி மூலமாகவே க நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் முறைங்கிறது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுலேருந்து அமலில் இருக்கு.
ஸோ இப்போ எதுக்காக நீதிமன்றத்தில் காணொலி மூலமாக ஆஜர்படுத்துறதை பற்றி பார்க்குறோன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா காணொலி மூலமாக சாட்சி விசாரணை மேற்கொள்ளக்கூடிய நடைமுறையுமே கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே ராஜஸ்தான் அப்புறம் உத்தரப்பிரதேசம் ஸ்டேட்ல வந்து இந்த முறை ஏற்கனவே இருக்கு. முன்னோடி மாநிலங்களா அந்த மாநிலங்களை ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை அடுத்து நம்ம தமிழ்நாட்டிலையும் காணொலி மூலமாகவே சாட்சி விசாரணை மேற்கொள்ளும் நடைமுறையை ஃபர்ஸ்ட் டைம் வந்து அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலுல வந்து சிறை கைதிகளை காணொலி மூலமா ஆஜர்படுத்துறது, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் முறையானது அமல்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி காணொலி மூலமா சாட்சிகளை விசாரிக்கிறதுக்காக பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு இருநூத்தி அறுபத்தஞ்சு இருநூத்தி அறுபத்தி ஆறுல சட்டப்பூர்வ அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு Current Affairs. தமிழக இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளவர் யார்? ஸோ யார் நிதியமைச்சராக இருக்காங்களோ அவங்க தான் வந்து தமிழ்நாடு பட்ஜெட்டை தாக்கல் செய்வாங்க. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சாங்க. இப்போ தமிழ்நாடு பட்ஜெட்டை யார் தாக்கல் செய்ய போறாங்க அப்படின்னா தங்கம் தென்னரசு. ஸோ நம்ம தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தான் இந்த மாதம் பிப்ரவரியில வந்து ஒரு பதினேழாம் தேதி போல இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்ய போறாங்க. அது என்ன இடைக்கால பட்ஜெட்னா, இந்த வருஷம் எலெக்ஷன் நடக்குது இல்லையா, சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. ஸோ அப்போ புதிய கட்சி ஆட்சி அமைக்குது அப்படின்னா அவங்க தான் பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யணும் இந்த நிதியாண்டுக்கு. ஸோ அப்போ இதுக்கு இந்த எலெக்ஷனுக்கும் இந்த ஆண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, இந்த நிதியாண்டுக்கும் இடையில வந்து அந்த டைம் பீரியட்லேயே எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இடைக்கால பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்வாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கையை பதினேழாம் தேதி நிதி சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சரான தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து தாக்கல் செய்ய போறாங்க. ஸோ இதுக்கான ஆர்டிகல் என்னன்னா, அதாவது ஸ்டேட்டோடைய ஆனுவல் பட்ஜெட் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் ஆர்டிகல் டூ not two. அதே மாதிரி நிதிநிலை அறிக்கை, சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஆண்டு நிதிநிலை அறிக்கை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து ஒன் ஒன் டூ, நூற்றி பன்னெண்டு. அடுத்து நேஷனல் Current Affairs. ஹொரைசன் ஐரோப்பா திட்டம் எந்த அமைப்பின் அறிவியல் நிதி திட்டமாகும்? ஆன்சர் ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப் யூனியன் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நாடுகளை கொண்டது. இந்த இருபத்தி ஏழு நாடுகளை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியத்துடைய அறிவியல் நிதி திட்டம் தான் ஹொரைசன் ஐரோப்பா அப்படிங்கிற திட்டம். இப்போ இந்தியாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹொரைசன் ஐரோப்பா திட்டத்துல இணைவது தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ இந்த ஹொரைசன் ஐரோப்பா அறிவியல் ஆய்வு திட்டம் இருக்கு இல்லையா, இப்போ இந்த ஹொரைசன் ஐரோப்பா அப்படிங்கிற இந்த அறிவியல் ஆய்வு திட்டத்துக்கான ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்திருக்கு இந்தியாவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும். ஐரோப்பிய யூனியனால் முன்மொழியப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். வந்து எதுக்காக அப்படின்னா, இப்போ எல்லை கடந்து இப்போ நம்ம அறிவியல் சம்பந்தமா தொழில்நுட்ப ரீதியில ஆய்வு செய்யறாங்க, ஆய்வாளர்கள் இருக்காங்க, நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னா அந்த நிறுவனங்களுக்கு நம்ம நிதி உதவியானது கிடைக்கும். இதன் மூலமாக என்கரேஜ் பண்றது, ஆய்வு ஆராய்ச்சியை வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற வகையில புத்தாக்கத்தை என்கரேஜ் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஹொரைசன் ஐரோப்பா அறிவியல் ஆய்வு திட்டம் அப்படிங்கிறது. ஸோ ஐரோப்பிய யூனியன் இருபத்தி ஏழு நாடுகளை கொண்டது இல்லையா, ஸோ ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
எல்லை கடந்த அறிவியல் ஆய்வு அப்புறம் புத்தாக்கத்தை ஊக்குவிக்கணுங்கிறதுக்காக. ஸோ தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐந்து மில்லியன் யூரோ மதிப்பில் இந்த திட்டமானது முன்மொழியப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது எட்டப்பட்டுச்சு, இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ஃபைனலை வந்து எட்டிடுச்சு அப்படின்னா இந்தியாவில் உள்ள அறிவியல் ஆய்வாளர்கள் நிறுவனங்களுக்கு ஐரோப்பாலேருந்து நிதி உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்துக்காக இந்தியாவும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து அலாட் பண்ணுவாங்க, ஒதுக்கீடு செய்வாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா இறுதி பண்ணியிருக்காங்க. யூரோப் யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து இறுதி பண்ணியிருக்காங்க பேச்சுவார்த்தையிலன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக பார்த்துருப்போம். அடுத்து பாருங்க, ஐரோப்பிய யூனியன்ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு இருபது பிளஸ் நாடுகள் வந்து இந்த ஹொரைசன் இந்தியா திட்டம், ஹொரைசன் ஐரோப்பா திட்டத்துல வந்து இணைஞ்சிருக்காங்க. நேஷனல் current affairs, சமீபத்தில் இந்தியா மலேசியா இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையொப்பமாகி உள்ளன? ஆன்சர் பதினோரு ஒப்பந்தங்கள். ஸோ நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு சென்றிருக்காங்க அரசு முறை அரசு முறை பயணமா. ஸோ இந்த பயணத்தின் போது மலேசியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு பதினோரு ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது சைன் ஆயிருக்கு. ஸோ இந்த பதினோரு ஒப்பந்தங்கள் சைன் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையே பாதுகாப்பை வலுப்படுத்துறது, அடுத்து ரெண்டு நாட்டு நாணயங்களை பயன்படுத்துறது, அடுத்து ரெண்டு நாட்டு இந்த பேமெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறோம் இல்லையா, மலேசியாவில் வந்து பேநெட் அப்படின்னு சொல்லிட்டு இணைய பரிவர்த்தனை தளம் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் இந்திய தேசிய பண செலுத்துகை ஆணையம், இது ரெண்டுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா யூபிஐ யூஸ் பண்ணி வெளிநாட்டில் உள்ள நம்ம இந்தியர்கள் வந்து பணப்பரிமாற்றம் அப்படிங்கிறது செய்ய முடியும். ஸோ மலேசியாவில் இந்தியர்கள் யூபிஐ சேவையை பயன்படுத்த முடியும் இந்த ஒப்பந்தம் மேற்கொண்டதன் மூலமா. இந்த மாதிரி தான் ஒரு பதினோரு ஒப்பந்தம் கையொப்பம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஏற்றுமதி இறக்குமதி இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் நடக்குது இல்லையா, இதுல வந்து மலேசியாவுடைய ரிங்கிட் நாணயத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ரூபாய் மூலமாகவே அந்த பரிவர்த்தனைகளை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கும் முடிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாடுகளும் அவங்கவுங்க கரன்சியை யூஸ் பண்றதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க ரெண்டு நாட்டு வர்த்தகத்துல. அடுத்து மலேசியால யூபிஐயை பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம செமிகண்டக்டர் துறையில ரெண்டு நாடுகளுக்கும் இடையே வந்து ஒத்துழைப்பை விரிவுபடுத்துறது, பாதுகாப்பு, பேரிடர் மேலாண்மை, ஊழல் தடுப்பு, சர்வதேச புலிகள் கூட்டமைப்பு, இந்த மாதிரி பல்வேறு துறைகள்ல ஒத்துழைப்பை மேம்படுத்த பதினோரு அக்ரிமெண்ட் அப்படிங்கறது சைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து மலேசியால தலைநகர் கோலாலம்பூர்ல பாத்தீங்கன்னா மலாயா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது இருக்கு. அங்கே திருவள்ளுவர் மையமானது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அடுத்து மலேசியால புதிய துணை தூதரகம் திறக்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்தியால கல்வி பயிலக்கூடிய மலேசியர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நிதியுதவியானது வழங்கப்படும், திருவள்ளுவர் பெயர்ல உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ திருவள்ளுவர் மையம் மலாயா பல்கலைக்கழகத்துல திருவள்ளுவர் பெயர்ல நிதி உதவி மலேசிய மாணவர்களுக்கு இந்தியாவில் வழங்க போறாங்க. அடுத்து துணை தூதரகம் திறக்க போறாங்க. பதினோரு அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது சைன் ஆயிருக்கு.
சென்ட்ரல் ஸ்கீம் ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா சுதந்திர தினத்துல தான், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்ல தான் இந்த ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பாஸ் மாதிரி நீங்கள் ஒரு த்ரீ தௌசண்ட் ருபி ஒன் இயருக்கு கட்டிட்டு நம்ம அந்த தேசிய நெடுஞ்சாலைகளை அதிகமாக கடந்து போகிறீங்க, அந்த நெடுஞ்சாலைகளில் போகிறீங்க, நிறைய டோல்கேட்ஸை கடந்து போகிறாங்க அப்படின்னா அவங்க அந்த பாஸ் வாங்கிக்கலாம். பாஸ் வாங்கிட்டாங்கன்னா ஒன் இயருக்கு ஃபுல்லாக இல்லைன்னா இரநூறு தடவை டோல்கேட்டை வந்து கட்டணம் செலுத்தாமல் நீங்கள் கடந்து வர முடியும். ஸோ ஒரே டைமில் பே பண்ணி த்ரீ தௌசண்ட் பே பண்ணி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஐம்பது லட்சம் பயனர்கள் வந்து இந்த ஃபாஸ்டேக் ஆனுவல் பாஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க, கடந்திருக்காங்க, இதை பயன்படுத்துகிறவங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் பாஸை பெறணும் அப்படின்னா என்ன மாதிரியான முறைகளை நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ராஜ மா ராஜ்ய மார்க்க சாரி ராஜ்மார்க்க யாத்ரா அப்படிங்கிற செயலி மூலமாக, இல்லைன்னா தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்துடைய வலைதளம் மூலமாக இந்த திட்டத்தில் வந்து இணைய முடியும். சுமார் நம்ம நாடு முழுக்க சுமார் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சுங்கச்சாவடிகளில் இந்த வசதியானது செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டே, சர்வதேச கால் கை வலிப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி ஒன்பது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தான் இந்த சர்வதேச கால் கை வலிப்பு தினம், எபிலெப்சி டே அப்படிங்கிறத நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ அந்த நோய் குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக இந்த டே செலிப்ரேட் பண்றோம். உலக அளவில் ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான நபர்களுக்கு இந்த எபிலெப்ஸ் எபிலெப்சி அப்படிங்கிற நோயானது ஏற்படுது. Next sports. Indian Street Premier League T ten cricket மூன்றாவது சீசன் தொடரில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? ஆன்சர் சென்னை சிங்கம்ஸ். சென்னை சிங்கம் அணி தான் இப்போ Indian Street Premier League T ten cricket மூன்றாவது சீசன் தொடரில் வந்து சாம்பியனாக இருக்கு Chennai Singams. So first time வந்து இந்த சென்னை சிங்கம்ஸ் அணியானது இந்த போட்டியில் சாம்பியனாக இருக்காங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸு. ஆசிய ரைஃபிள் பிஸ்டல் துப்பாக்கிச்சுடும் போட்டியில் இந்தியாவின் இளவேனில் வாலறிவன் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை தான் இளவேனில் வாலறிவன். இவங்க வந்து இந்த போட்டியில இப்போ தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. அதுவும் எந்த பிரிவு அப்படின்னா மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவுல தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. மகளிர் junior ten metre air rifle பிரிவுல ஷாம்பவி வந்து தங்கப்பதக்கம். மகளிர் யூத் பிரிவுல ஓஜஸ்வி தாக்கூர் தங்கப்பதக்கம். ஆடவர் ஃபிஃப்டி மீட்டர் பிஸ்டல் பிரிவுல சௌரவ் சௌதரி வந்து தங்கப்பதக்கம். ஃபிஃப்டி மீட்டர் பிஸ்டல் அணிகள் பிரிவுல இந்தியா தங்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டி மீட்டர் பிஸ்டல் ஜூனியர்ல ஆடவர் பிரிவுல ஸோ இந்தியாவுடைய யோகேஷ் குமார் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்போர்ட்ஸில் அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன் யாரு, அதை தவிர்த்து உலக கோப்பை இல்லைன்னா ஒலிம்பிக் போட்டிகள் அந்த மாதிரி முக்கியமான போட்டிகள் நடந்தால் மட்டும்தான் அவங்க என்ன பதக்கம் என்ன கேட்டகரி அப்படிங்கிறத பார்க்கணும். குத்துச்சண்டையாக இருந்தால் வெயிட் கேட்டகரி பார்க்கணும். மற்றபடி ஸ்போர்ட்ஸ் அந்த அளவுக்கு பார்க்க வேணாம். ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது போயிட்டே இருக்கும், நிறையா இருக்கும். அதுவும் குரூப் ஃபோரு குரூப் டூக்கெலாம் வந்து ஸ்போர்ட்ஸ் பார்க்கணும்னு கிடையாது. அடுத்து அஜர்பைஜானில் நடைபெற்ற சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் தேவிகா சிஹக். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட இவங்களை பார்த்துருப்போம் தேவிகா சிஹக் பற்றி. ஸோ அஜர்பைஜானில் நடந்த சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் தேவிகா சிஹக் வந்து சாம்பியனாக இருக்காங்க. இவங்க தான் அந்த தேவிகா சிஹக். ஸோ மகளிர் ஒற்றை பிரிவில் தேவிகா சிஹக் வந்து சாம்பியன். கலப்பு இரட்டை பிரிவில் சாத்விக் ரெட்டி அப்புறம் ராதிகா சர்மா இவங்க சாம்பியனாக இருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஜவுளி மற்றும் ஆடைகள் சந்தைக்கு இந்தியாவில் ஏற்றுமதியாளர்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போது ரெண்டு நாட்டுக்கு இடையே ஒப்பந்தம் பண்ண போகிறாங்க இல்லையா, அதுக்கு ஒப்புதல் கூட அளிச்சிருக்காரு இல்லையா டொனால்ட் ட்ரம்ப். அடுத்து வரியை குறைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அடுத்து நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஜவுளித்துறையில் முக்கியமாக நிறைய வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு அரசு பணியாளர், அதாவது group two day exam main exam வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க இல்லையா, இடைநிறுத்திட்டாங்க இல்லையா, ஸோ அது ரத்து செய்யப்பட்டிருக்கு இல்லையா, அதை பற்றி. அடுத்து ஜப்பான் நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நாட்டுடைய பிரதமர் சனே தகாய்ச்சி தலைமையிலான ஆளும் விடுதலை ஜனநாயக கட்சி அப்படிங்கிறது தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருக்காங்க. சந்தோஷ் கோப்பை தேசிய கால்பந்து போட்டியில சர்வீசஸ் அணி வந்து ஒன்று ஜீரோ அப்படிங்கிற கோல் கணக்கில் கேரளாவை வீழ்த்தி சாம்பியனாக இருக்காங்க. ஸ்பெயினில் நடைபெறக்கூடிய பாக்ஸம் எலைட் இன்டர்நேஷ்னல் குத்துச்சண்டை போட்டியில இந்தியர்கள் ஒரு ஒன்பது பேர் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பு புதுப்பிப்பு நடவடிக்கையின் மூலமாக ஒரு கோடி சிறார்கள் பயனடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது தெரிவிச்சிருக்கு. இதெல்லாம் ஷார்ட் நியூஸ். அடுத்து ஃபைனலாக வந்து நம்ம பிப்ரவரி மந்த்துக்கான ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஸோ ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து நம்ம சேனலில் ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் இயர் ஜூன்லேருந்து இந்த வருஷம் ஆகஸ்ட் வரைக்கும் ஃபிஃப்டீன் மந்த் current affairs வந்து உங்களுக்கு monthly test plus P D F provide பண்ணுவோம். அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம current affairs ரிவிஷன் பார்த்துடலாம். ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பை நிறுவும் இந்தியாவின் முதல் துறைமுகம் எது? ஆன்சர் வ உ சிதம்பரனார் துறைமுகம். பஸ்தர் பண்டும் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் சத்தீஸ்கர். தமிழகத்தில் சிறை கைதிகளை காணொலி மூலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் முறை எந்த ஆண்டு முதல் அமலில் உள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல். தமிழக இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளவர் யார்? ஆன்சர் தங்கம் தென்னரசு. ஹொரைசன் ஐரோப்பா திட்டம் எந்த அமைப்பின் அறிவியல் நிதி திட்டமாகும்? Answer Europe union. சமீபத்தில் இந்தியா மலேசியா இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையொப்பமாகி உள்ளன? ஆன்சர் பதினோரு ஒப்பந்தங்கள். ஃபாஸ்டேக் வருடாந்திர பாஸ் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. சர்வதேச கால் கை வலிப்பு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி ஒன்பது.
Indian Street Premier League T twenty cricket மூன்றாவது சீசன் தொடரில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? ஆன்சர் சென்னை சிங்கம்ஸ். ஆசிய ரைபிள் பிஸ்டல் துப்பாக்கிச்சுடுதல் போட்டியில் இந்தியாவின் இளவேனில் வாலறிவன் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்கப்பதக்கம். அஜர்பைஜானில் நடைபெற்ற சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் தேவிகா சிஹக். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.